இயக்குனர் Venkat Prabhu அவர்கள் ஆரம்ப காலகட்டங்களில் Gangai Amaran அவர்கள் தான் பின்னால் அவர் இவ்வளோ பெரிய கமர்ஷியல் டைரக்டராக உருவாகிறதுக்கு காரணம்னு உங்களுக்கு தெரியுமா? Venkat Prabhu அவர்களோட ஆரம்ப காலகட்டங்களில் அவருடைய சினிமா ஆசையை கடுமையாக எதிர்த்திருக்காரு Gangai Amaran அவர்கள். Venkat Prabhu அவர்கள் அவரோட கெரியரை ஒரு நடிகராக ஆரம்பித்தார்.
என்னங்க அது?
Low waste.
என்ன வேஸ்டோ? தாய்க்கும் குழந்தைக்கும் இடையில புனிதமான பந்தம் இருக்குங்கிறதுக்கு ஆதாரமா இருக்கிறதே தொப்புள் கொடி தாங்க. இதுல ஆஃப் பாயில் போடுறாங்க, ஆம்லெட் போடுறாங்க, கோலி ஆடுறாங்க, பம்பரம் விடுறாங்க, மண்ணள்ளி போடுறாங்க, விட்டா கபடி ஆடுறாங்க போல் இருக்கு. இதுக்கு மரியாதை கொடுக்கலனாலும் பரவாயில்லைங்க, கொஞ்சம் மறைச்சு வைங்க. போறவங்கெல்லாம் பார்த்துட்டு போறதுக்கு இது என்னங்க பொருட்காட்சியா?
அதன் பிறகு யுவன் சங்கர் ராஜாவோட டீம்ல ஒரு சிங்கராகவும் இருந்திருக்காரு Venkat Prabhu அவர்கள். Gangai Amaran மாதிரியே பல மேடை நிகழ்ச்சிகளையும் தொகுத்து வழங்கியிருக்காரு. சென்னை ஆறு லட்சத்தி இருபத்தி எட்டு படத்தை ஒரு ஹிட்டாக்கி அவரோட இயக்குனர்ன்ற கெரியரை சக்சஸ்ஃபுல்லாக ஆரம்பிச்சாரு. Venkat Prabhu அவர்கள் படத்துல இடம்பெற பல ஹிட் பாடல்களை Gangai Amaran அவர்கள் எழுதி கொடுத்திருக்காரு.
அங்கே வந்து வந்து கலக்கும் வெண்மேகமும் வெண்ணிலவும் போல.
கோடான கோடி அதில் குளிப்போம் விளையாடி.
அது மட்டும் இல்லாமல் ஒரு அப்பாவாகவும் சினிமாவின் ஒரு மூத்த இயக்குனராக Venkat Prabhu அவர்களுடைய பல படங்களுடைய திரைக்கதைக்கு ஒரு முக்கிய உதவியாக Gangai Amaran அவர்கள் இருந்திருக்காரு. Gangai Amaran அவர்கள் பல துறைகளில் பல விஷயங்கள் சாதிச்சிருந்தாலும் அப்படி Gangai Amaran செஞ்ச உதவிகள்லாம் தான் இன்னைக்கு வெங்கட் பிரபுக்கு ஒரு மிகப்பெரிய இடத்த பிடிச்சி தந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாகவே Gangai Amaran அவர்கள் அவர் எடுத்த எல்லா வேலைகளும் மிகச்சிறப்பாக செஞ்சிருக்காரு. இதை இண்டஸ்ட்ரியில் இருக்கிற பல முக்கிய நபர்களே சொல்லி அவரை பாராட்டியிருக்காங்க. அடுத்த வாரம் யாரோட வாரமாக இருக்கும் அப்படின்னு உங்களோட கெஸ்ஸிங்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். சினிமா Bogan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.